ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம் நண்பர்களே. இன்றைய வாஸ்து பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுடைய தென்மேற்குல ஆழ்துளை கிணறு இருந்து என்ன விதமான பாதிப்புகளை கொடுத்தது அப்படிங்கிறத உங்கள் விழிப்புணர்வுக்காக பதிவு பண்ணுறேன். சில வருடங்களுக்கு முன்பு ஒரு வீட்டை வாஸ்து பார்க்க நம்மளை அழைச்சிருந்தாங்க. அந்த வீடு விவசாய நிலத்துல கட்டப்பட்டிருந்த வீடு, கிழக்கு பார்த்து கட்டப்பட்டிருந்தது. அந்த வீட்டுடைய தென்மேற்கு தெற்கு பகுதியில் கம்மியாக ஒரு அஞ்சடி டு பத்தடிக்குள்ளேயே ஒரு ஆழ்துளை கிணறு ஒன்று அமைச்சிருந்தாங்க. அது பயன்பாட்டில் இருந்தது. அந்த வீடு வாஸ்து பார்த்து நம்ம சொல்கிறப்ப இந்த மாதிரி தென்மேற்கு தெற்குலேயும் மேற்கு இந்த மாதிரி சைடுலலாம் வந்து ஆழ்துளை கிணறுகளை அமைக்கக்கூடாதுங்க, இது தப்பு, அதனால் இந்த போரை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். தண்ணிக்கு வேறு ஏதாவது ஏற்பாடு வேறு இடத்துல போர் போட்டுக்கலாம், அல்லது கிணறு வேணா கூட வெட்டிக்கோங்க, ஆனால் இந்த போர் இருக்கக்கூடாது, இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அப்படி உங்களால் க்ளோஸ் பண்ண முடியலை அப்படின்னா, அவங்களுக்கு வந்து விவசாய தோட்டம் வேறு இடங்கள்ல இருந்தது. அப்போ உங்களால் இந்த போரை க்ளோஸ் பண்ண முடியலன்னா இந்த இடத்த விட்டுட்டு வேறு தோட்டத்தில் வந்து இருக்கிற வீட்டுக்கு போகலாம், அல்லது புதுசாக கூட வீடு கட்டிட்டு கூட நீங்கள் வெளியில் போகிறதுனா கூட உங்கள் தோட்டத்திலேயே வீடு கட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, நம்ம சொன்னதை அவங்களால ஃபாலோ பண்ண. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த வீட்டுடைய குடும்ப தலைவர் வயசான பெரியவர் அவர் அந்த போர் போட்டு ஒரு சில காலகட்டங்கள்லேயே நம்மளை வந்து வாஸ்து பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம போயிட்டு வந்த பின்னாடி ஒரு ஆறு மாதம் ஒரு வருட காலம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அந்த பெரியவர் ஒரு விபத்தில் அவர் தவறிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, கணவன் மனைவி, அவரோட மகன் மருமகள், அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்து குடும்ப பிரச்சனைகள்ல அவங்க ரெண்டு பேரும் பிரியற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏகப்பட்ட கடனை சுமந்து கட்ட முடியாத மீள முடியாத அளவு கடன்ல அந்த குடும்பம் மாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளை வந்து மறுபடியும் பார்த்தாங்க, என்னன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியலன்னாங்க. மறுபடியும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அங்கே குடியிருக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க தோட்டத்தில் வேற ஒரு வீடு வந்து பார்த்து அவங்க வீடே வந்து கொஞ்சம் வாஸ்துப்படி கொஞ்சம் திருத்தங்கள் பண்ணி அப்புறம் அந்த வீட்டுக்கு நீங்கள் போய் இருந்துங்கன்னு சொன்னோம். இப்போ அங்கே போன பின்னாடி இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா கொஞ்சம் பரவாயில்ல. அதனால இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா நண்பர்களே, தென்மேற்குல தெற்கு பகுதியிலேயோ அல்லது மேற்கு பகுதியிலேயோ ஆழ்துளை கிணறுகள் நாம் அமைப்பது மிக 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 பெரிய தவறு நண்பர்களே. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது நிறைய பிரச்சனைகளை வாஸ்து ரீதியாக நம்மளுக்கு ஏற்படுத்தும். அதில் முக்கியமான விஷயங்கள் நம்ம ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று, அதிகப்படியான கடனை நம்மளுக்கு இழுத்து விட்டுடும் ஒன்று. ரெண்டாவது, நம்மளுக்கு குணப்படுத்த முடியாத நோய்களை கொடுத்து விடும். எதிர்பாராத திடீர் மரணம், தற்கொலை பண்ணிக்கிறது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஆண்கள் வந்து அதாவது ஆண்கள் தன்னுடைய தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய பாதிப்புகளையும் இந்த தென்மேற்கு பாதிக்கும் பொழுது சந்திக்கிறாங்க. நிறைய சொல்லலாம் நண்பர்களே, ஒரு ஒரு திசையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதனோட நன்மை தீமைகளை பற்றி பேசினா விரிவாக பேசலாம், பேசுவோம். நம்ம தொடர்ந்து பேசும் பொழுது இதில் இருக்கிற நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத பேசுவோம். ஒவ்வொரு திசைக்கும் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு திசையிலும் எதை பண்ணக்கூடாது, என்ன மாதிரி அறைகளை அமைக்கலாம், என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணலாங்கிறதெல்லாம் விரிவாக நம்ம பேசுவோம். இப்போதைக்கு இந்த பதிவில் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. தென்மேற்கு திசையில் மேற்கு பக்கமாகவோ அல்லது நேர் தென்மேற்குலேயோ அல்லது தென்மேற்கு தெற்கு திசையிலேயோ நாம் ஆழ்துளை கிணறோ அல்லது கிணறோ அமைச்சோம் அப்படின்னா அது மிக கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். மு முடிஞ்ச வரையில அதை தவிர்த்துருங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.